Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பினுடைய புதிய தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார் யஹ்யா சின்வார். இவர் மிகவும் பொல்லாதவர் என்றும் இஸ்ரேல் இதுவரை படாத பாடுகளை எல்லாம் படப்போகின்றது என்று ஹிஸ்புல்லா இன்று காலை தெரிவித்திருக்கின்றது. இந்த கருத்து உண்மையா என்பது குறித்து சர்வதேச நிபுணர்களினுடைய ஆய்வு கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. யஹ்யா சின்வர் சாதாரணமான ஒருவர் அல்ல. அவருக்கு வயது இப்பொழுது அறுபத்தி ஒன்று. இஸ்ரேலிய சிறை கொட்டடியில் தன்னுடைய வாழ்நாள் காலத்தில் அரை பங்கை இருந்தவர். இவருக்கு எதிராக நான்கு ஆயுள் கால சிறை தண்டனையை இஸ்ரேல் அரசு விதித்தது. எப்படி வெளியே வந்தார்? கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர் வெளியே வந்தார் என்பதுதான் அவருடைய வரலாறாக இருக்கின்றது. அவரை நோக்கி வந்திருக்கின்ற சவால்கள் என்ன? ஜேக்கப் காஸ்போ ஐரோப்பிய விவகார சிந்தனை பிரிவினுடைய கருத்தாளர் கூறுகின்ற பொழுது இரண்டு பெரும் சவால்கள் யஹ்யா சின்வாருக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது. முதலாவது, ஹமாஸ் அமைப்பை காசாவின் தலைமைத்துவத்தில் தொடர்ந்து வைத்திருக்க வேண்டிய பெரும் போர் ஒன்று இருக்கின்றது. இந்த போரை வெற்றி பெற்று ஹமாஸை நிலைநிறுத்த வேண்டும். இரண்டாவது பெரிய பிரச்சனை, ஹமாஸ் அமைப்பை முற்றாகவே துடைத்தறிந்து அவர்களுடைய கையில் இருந்து அதிகாரத்தை பறித்தெடுக்க வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய கொள்கை. ஏறச் சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்கச் சொன்னால் முடவனுக்கு கோபம் என்ற Tamil பழமொழி போல இரண்டில் ஒன்றை கூட செய்ய முடியாத அளவிற்கு நடுவில் இவருடைய பதவி வந்திருக்கின்றது. இவரால் இதை வெற்றி பெற முடியுமா? இப்பொழுது ஹமாஸ் நடத்தி கொண்டிருக்கின்ற போரில் ஒரு பெருமாற்றத்தையும் சர்வதேச நிகழ்ச்சி திட்டம் மத்திய கிழக்கிற்காக போடப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சி திட்டத்தை செய்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் மேற்கு நாடுகள் இருக்கின்றன. அந்த நிகழ்ச்சி திட்டத்தை அவர்கள் செய்யாவிட்டால் ரஷ்யாவினுடைய கரம் ஓங்கிவிடும். ஆகவே அதை நோக்கி அவர்கள் நகர்வார்கள். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் இதை திருப்பி ஆட வேண்டிய ஒரு திறமை யஹ்யா சின்வாருக்கு இருக்கின்றதா என்றால் அதுதான் கேள்வி. அதை செய்வது மிக மிக கடினமானது. இவருடைய வருகையால் இந்த போரில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா என்றால் ஹிஸ்புல்லா சொல்வதை போல முடியாது. ஆனாலும் இவருடைய திறமை அசாதாரணமானது. ஒரு தலைவர் இறந்த பின்னர் அவருக்கு பின்னர் தகுதியற்ற ஒருவரை கொண்டு வருகின்ற நிலை இல்லாமல் தகுதிமிக்க ஒருவராகவும் மிக மிக இறுக்கமான ஒருவராகவும் இஸ்ரேலினால் பழி தீர்க்கப்பட்ட ஒருவராகவும் இவர் இருக்கின்றார். காரணம், இவர் பிறந்தது கூட இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் அகதி முகாம் ஒன்றில் தான் பிறந்தார். இவருடைய குடும்ப வாழ்க்கையை தட்டி பார்த்தால் ஒரு சேரிப்புற வாழ்க்கை போல மிக மிக பரிதாபகரமான ஒரு வாழ்க்கையை இவர் கடந்து வந்திருக்கின்றார். காசாவில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிசத்தை சிறப்பு பட்டதாரியாக கற்றிருக்கின்றார். அதன் பின்னதாக அவர் எடுத்த முடிவு, இஸ்ரேலை விடக்கூடாது, உலக படத்தில் இருந்து இஸ்ரேலை நீக்கிவிட வேண்டும் என்கின்ற ஈரானினுடைய கொள்கையும் இவருடைய கொள்கையும் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தினால் ஈரான் இவரை வரவேற்றிருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இவரும் மிகப்பெரிய கொலை அச்சுறுத்தல் பட்டியலில் தான் இருக்கின்றார். இஸ்ரேலினால் தேடப்படுகின்ற உயிருடனோ அல்லது பிணமாகவோ பிடித்து தர வேண்டியவர்களுடைய பட்டியலில் இவருடைய பட்டியலும் முதல் ஐந்து இடத்தில் இருக்கின்றது. எனவே இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கின்ற தலைவரை போலவே இவரும் இருக்கின்றார் என்றும் அவருடைய பாதையில் தான் இவரும் செல்ல வேண்டுமே அல்லாமல் ஹமாஸ் அமைப்பு இன்றைய கள நிலவரத்தை உணர்ந்து தளர்வாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்றும் கண்ணை கட்டிய குதிரை போல அதே வீதியில் தான் இவரும் பயணிக்க வேண்டும். மென்போக்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை, கடும்போக்கு என்கின்ற நிலைதான் இருப்பதனால் விவகாரம் இவருடைய காலத்திலும் மேலும் சிக்கலாகத்தான் செல்லுமே அல்லாமல் தளர்வு நிலை அடையாது என்று ஐரோப்பிய சிந்தனை பிரிவு கூறுகின்றது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைவர் ஜோசப் போரில் தன்னுடைய செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். நாங்கள் நினைத்து பார்க்காத ஏதோ ஒரு மர்ம அலை பின்னால் வீசிக்கொண்டிருக்கின்றது. இது சாதாரணமானது அல்ல, பிராந்தியத்தை சுடுகாடாக்க போகின்றது, மத்திய கிழக்கில் பெரும் பிரச்சனை வரப்போகின்றது. அந்த மர்மத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உடனடியாக யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும், அனைவரும் இணைந்து அதை ஏற்படுத்த வேண்டும், இல்லையேல் பெரும் பிரச்சனை வரும். அந்த மர்ம நிகழ்வு தவறானது என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் நேற்று ஈராக்கில் உள்ள அல் ஆசாட் அமெரிக்க படைத்தளத்தின் மீது ஏவப்பட்ட ராக்கெட் சாதாரணமானது அல்ல. சோவியத் ரஷ்யாவில் செய்யப்பட்ட ஏவுகணை கட்டமைவாகிய கட்ஜுஷ்யா என்கின்ற ஏவுகணையாகும். இது மிகவும் பாரதூரமானது. ரஷ்யாவிடமிருந்து வந்திருக்கின்றது. இது எங்கே இருந்து வந்திருக்கின்றது என்பதை இன்னமும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும் வகையில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எப்படி அமெரிக்கா இஸ்ரேலை வைத்து மத்திய கிழக்கில் தாக்குதல்களை நடத்துகின்றதோ, இல்லை தானே நடத்தி இஸ்ரேல் என்று சொல்லுவதாக ஈரான் குற்றம் சாட்டுகின்றதை போல் இருக்கின்றதோ, அதுபோல இவர்களுடைய பேரில் ரஷ்யா எதையாவது செய்கின்றதா என்பதை அவர் சரியாக சொல்லாவிட்டாலும் கூட ஏதோ ஒரு மர்மம் கான்ஸ்பயர் கோட்பாடு இருப்பதாக கூறுகின்றார். இது அடுத்த பெரிய முக்கிய ஆய்வாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஹமாஸில் இணைந்த யஹ்யா சின்வார் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் நடைபெற்ற தாக்குதலுக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர் என்று கூறப்படுகின்றது. எனவே இவரையும் தேடி இஸ்ரேல் வலை விரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இஸ்ரேலிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள தவறிய ஹமாஸினுடைய தலைவர்களினுடைய பட்டியல் மிக நீண்டதாக இருக்கின்றது. அதற்குள் இவரும் அடங்காமல் இதை வெற்றி பெறுவாரா என்பது அவருடைய உயிர் சவாலாகும். உயிரை கையில் பிடித்தபடி நூலில் நடக்கின்ற ஒரு பாதையில் யஹ்யா சின்வார் தன்னுடைய பொறுப்பை கையேற்றிருக்கின்றார். என்ன நடைபெறப் போகின்றது என்பது சவாலாகத்தான் இருக்கின்றது. இறந்து போன இஸ்மாயில் ஹனியாவை விட இவர் மிகவும் கடினமானவர் என்றே கூறப்படுகின்றது. ஆகவே கடினத்தின் மேல் கடினம் சிக்கலை மேலும் மேலும் சிக்கலாக்கும் என்று கூறுகின்றார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. காற்று வேகமாக அடிக்கின்றது, காற்றாடி அதிவேகமாக சுழறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.